வரப்புல இருந்த பனையில குறுக்க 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 ஒவ்வொரு மரத்தையா வெட்டிட்டு அப்படி எங்க அண்ணன், இது ஏப்பா வெட்டினா இதுக்கு போய் கோபப்படுற, ஏன் இப்படி வெட்டினான்னு கேட்டதுக்கு, இதுக்கு ஏப்பா இப்படி கோபப்படுற, பனை தானப்பான்ட்டார். அவ்வளவுதான் அவருக்கு தெரிஞ்சது. இந்த பரதேசிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவன்லாம் நீர் வழிந்து ஓடுகிற காவாயச்சு ரெண்டு பக்கமும் சிமெண்டை பூசி நடுவலையும் சிமெண்டை பூசி விடுறான். பனையை வைக்காம வெட்டி வித்துவிட்டு சிமெண்டை போட்டு பூசி விடுறான். இப்படி ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை நம்ம ஆட்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். 10 நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சோம் தோல் மினுமினுப்பாய், நானே சீமான வெள்ளைக்கார மாதிரி ஆயிப்பேன். உண்மையில மினுமினுப்பா இருக்கேன். அப்படியே என்னையா ஏ மச்சான், ஏய் என்னையா ஒத்தப்பன கல்லு இருக்க, ஆள் தூக்கலா இருக்கியா, தோல்லாம் மினுமினுக்குதியா, எங்க அண்ணன் சிரிக்கிறாப்புல. அப்போ ஒருத்தர் சொன்னார், ஒரு அருள் தந்தை உட்காந்துக்கிட்டு, அதே ஹைட் வெயிட் ஒயிட்டா இருக்கணும், அப்பதான் பேக்காப்பாங்கிறப்ப. ஹைட்டா இருக்கணுமா, நல்லா வெயிட்டா இருக்கணுமா, ஒயிட்டா இருக்கணுமா, அப்பதான் அவன் உண்மைன்னு நம்புவானா. இதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம தீ குளிச்சு வெந்தா வர முடியும். இங்கே கல் மது டாஸ்மார்க்கில் விற்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? இந்த செருப்பு 1500 ரூபா அப்படியே வாங்கிடுவாப்ல, 5 ரூபா குறைக்க மாட்டாப்ல. இங்க வந்து கீரை கட்டு அளவு 5 ரூபாய்ங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க, 4 ரூபா கொடுக்குறேன். ஏன் பாவப்பட்டவன் இவன்கிட்ட பேரம் பேசிட்டு இருப்பான். பேரம் பேசி வாங்கி இந்த கத்தரிக்காயை வாங்கி கார்ல ஏறி போவாப்ல. போய் வாசப்படியில 5000 ரூபாய் வாங்கினார்ல செருப்பு, அதை வாசல்ல விட்டுருவாப்ல. இந்த ரோட்ல கிடந்துச்சுல்ல, இதை அங்க கொண்டு சமையலறை உண்டி கழுவி சாப்பிட்டு உள்ள போட்டு வயிறு வாழ்வாப்ல. எப்படி வகுப்புக்கு போகும்போது ஒரு செம்பு பேசிட்டு இருக்கிறது அவருக்கு தெரியும், போட்டாங்க அந்த கல்லு கடை. அப்புறம் திருப்பி படத்துக்கு பரமக்குடி ரவி சண்முகா தேருக்கு போகும்போது ஒரு செம்பு பரோட்டா கறி போடுறது, கபடி விளையாடுறது, இப்படியே இருப்பான். அப்போ இங்கே கல்லூரி விட்டு போகும்போது எங்கள் சூடாக இளையாங்குள்ள சாலையில் வடை போடுவோம், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நான் எங்கள் அண்ணனும். போனோன்னே ஒரு தம்பி கல் இறங்குவான். இங்கே பாருங்க, இந்த பனையில் இறங்க 2 பேரும் இங்கே உட்காந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில் ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்பான். அந்த பனையில் இறக்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். 13 பனை கல்லை 2 பேரும் குடித்தான். அவன் அருவாப்பட்டி கல் வச்சுட்டு குடுவேறி வச்சுட்டு காலில் விழுந்துட்டான். எங்கள் ஊரில் கல் இறக்குன என் சொந்தக்காரனை பிடிச்சிட்டு போயிட்டாப்ல. நான் எங்கள் அண்ணனை கூப்பிட்டேன், வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு. என் ஊர் திசை பக்கம் போனீங்கன்னா ஸ்டேஷன் இருக்காது, பேத்தறிஞ்சிருவேன்ட்டேன். ஓரத்தில் நின்றுக்கிட்டு இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, ஊது ஊது, 1000 ரூபா 1000 ரூபா பெனால்ட்டி. இதெல்லாம் நல்லா ஊதுவான். உள்ள தீவிரவாதி இருந்து சுடும்போது வேடிக்கை பார்த்துட்டு நின்றுவான். இதெல்லாம் பரீட்சை எழுத போற நம்ம பிள்ளைய மூக்குத்தியில விட்டு கொண்டு வந்து மூக்குத்தியில கொண்டு போகணும்னு நினைப்பாப்பா. மூக்குத்தியில அவ்வளவு பெர்ஃபெக்ஷன், மூக்குத்திக்குள்ள கூட விட்டு கொண்டு ஓட மாட்டான். தீவிரவாதி பார்டர்ல பரீட்சை எழுத போற பிள்ளைய சோதிக்கிறவன் பயங்கரவாதியை உள்ள விட்டான். அவன் துப்பாக்கி எப்படி கொண்டாந்தான் தெரியாது. எப்படிப்பட்ட ஆள்கள் பார்த்துக்க. இவெல்லாம் விவசாயம் பண்ணுவான். இவெல்லாம் ஐயோ பெரியார் மட்டும் இல்லைன்னா நல்லா விவசாயம் பார்த்திருப்பேன். நல்ல வேளை அந்த ஆள் வராமலே இருந்திருந்தா பல பேர் விவசாயம் பார்த்திருப்பான் பாருங்க. இவன் சொல்றது பெரியார் மட்டும் இல்லை நல்லா விவசாயம் இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்புறம் வீட்டில் போய் என்னது மண்ணள்ளி திம்பியா?
உங்களுக்கு கேவலமா போச்சு. என்ன வேளாண்மை செய்யறது? கடையில வெள்ளை சக்கரை பேன் இல்ல, வெள்ளை சக்கரை தான் நான் சாப்பிடுவேன்னா சாகிறதுன்னு ஆயிடுச்சு. அதிகமா வரி கட்டிட்டு சான்னு ரெட்டிப்பு வரியை போட்டு விட்டுருவேன். இங்க இருக்கிற ஆட்சியாளர்களும் அவ்வப்போது நாங்கள் பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம் என்று பேசுவார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், நீங்க பணங்காட்டு நரிதான், பணங்காடே நாங்கள் தான் என்று. இந்த நார்வே உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் எங்க அண்ணன் இடத்தில் பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது அவரிடத்திலே கேட்கிறார்கள், பிரபாகரா, நீ ஒரு சின்ன தீவுல இருக்காய், அதுல ஒரு பகுதி. இப்ப நியாயமா பார்த்தா நம்ம ஊர்ல 2 மாவட்ட அளவு தான் தமிழ் ஈழம் என்பது. இந்த நாட்டை அடைந்து உனக்கு என்ன வளம் இருக்கிறது, நீ எதை வச்சு இதில் இந்த நாட்டை கட்டி எழுப்புவாய் என்று அவரிடத்தில் கேட்ட கேள்விக்கு, எனக்கு என்னுடைய பனையும் என்னுடைய இறாலும் போதும், அதை வைத்து நான் உலகத்தின் தலை சிறந்த நாடாக கட்டி எழுப்புவேன் என்றார். கிழங்கிலிருந்து மாவெடுத்து இந்த மைதாவுக்கு பதிலாக பயன்படுத்தினார். பனம் பழத்தில் இருந்து அந்த சாறை எடுத்து அதிலிருந்து இனிப்பு மிட்டாய் செய்து அதிலிருந்து கருப்பட்டி, நொங்கு, பதநீர் எல்லாம் இருந்தது. அதை கல்லுன்னு சொல்லிவிட்டான். அதை வந்து என்ன பண்ணா, இங்க பாருங்க, நுட்பமா பனையை அரிச்சு இப்ப செங்கல் காலவாக்கி சும்மா இதுக்குமா போட்டு அறுத்து நாசம் பண்ணி விட்டான். 50 ஆண்டு கால பனையை வெறும் 50 ரூபாய்க்கு விற்கிற நிலைமை தள்ளிடுச்சு. அது பயன் இல்லப்பா. பனை மரத்தை வச்சு எங்க வீட்டுல எங்க வரப்புல இருந்த பனையில குறுக்க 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 ஒவ்வொரு மரத்தையா வெட்டிட்டு அப்படி எங்க அண்ணன், இது ஏப்பா வெட்டினா இதுக்கு போய் கோபப்படுற, ஏன் இப்படி வெட்டினான்னு கேட்டதுக்கு, இதுக்கு ஏப்பா அப்படி கோபப்படுற, பனை தானப்பான்ட்டாப்ல. அவ்வளவுதான் அவருக்கு தெரிஞ்சது. இதை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்றது, ஒண்ணும் இல்லைன்ட்டாப்ல. நொங்கு தானே இந்த 10 மரம் இருக்குது, காய்ச்சா பத்தாதான்ட்டாப்ல. இவ்வளவுதான் புரிதல். எல்லா மரத்திற்கும் வேர், பனைக்கு வேர் இல்லை, அது குழாய், டியூப். நீங்க போட்டு போய்னா பாருங்க, பட்டு போன ஏதாவது பனை இருந்தால் அந்த மரத்தின் வேரை எடுத்து பாருங்க, கருப்பா அப்படி இருக்கும், கருப்பா. அந்த தோலை அப்படி உரிச்சிட்டீங்கன்னா உள்ள பஞ்சு இருக்கும். எல்லா மரங்களுக்கும் பக்க வேர் இருக்குது, பனைக்கு பக்க வேர் கிடையாது. ஒரே வேர் தான் ஆணி வேர். 1000 அடிக்கு கீழே போய் உறிஞ்சி கொண்டு வந்து வச்சுக்கிடுவான். அதனாலதான் வறண்ட நில தாவரம் அது. பாலைவனத்தில் பனை வராது. ஆனால் என்மண் ராமநாதபுரம், சிவகங்கை, கோயில்பட்டி மாதிரி வறண்ட நிலத்திலையும் பனை வரும். இந்த பரதேசிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவன்லாம் நீர் வழிந்து ஓடுகிற காவாயச்சு ரெண்டு பக்கமும் சிமெண்ட பூசி நடுவலையும் சிமெண்ட பூசி விடுறான். நம்ம முன்னோர்கள் இருகரையும் பனையை வளர்த்தான். அரண் மாறி நின்று வேற பிடிச்சு இறுக்கி வச்சுக்கிறோம். அந்த மண்ணை அரிக்க விட மாட்டான், அப்படி பிடிச்சு வச்சுக்கிடுவான். அந்த பனையை வைக்காம வெட்டி வித்துவிட்டு வளர்க்காம விட்டுவிட்டு சிமெண்ட போட்டு பூசி விடுறான். யாராவது செய்யற வேலையா பாரு. இந்த தண்ணீர் கசிந்து ஓடி கசிவு நீர் பாசனமே லட்சம் ஏக்கர் இருக்கு. இந்த எங்க அப்பாவுக்கு அதுக்கு நாங்க போறான் போய் கசிவு நீர் பாசனம். நிலத்தடி நீர் பூமிக்குள்ள போய் போய் தான் நீர் நிலத்தின் நீரடி மட்டம் உயரும். அங்கே நண்டு நத்த புல் மண்புழு எல்லாம் இருந்தாதான் மண் வளப்படும். அது உருவாகவே விடாம சிமெண்ட பூசி கீழே சிமெண்ட பூசி தண்ணி விழுந்தோம்னா நேரா ஓடி போயிடும்.
இப்படி ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை நம்ம ஆட்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நான் சொல்றதை இவனுக்கு ஏற மாட்டேங்குது. ஏன்னா அவனை மாதிரியே நானும் கருப்பா இருக்கிறதுனால என்ன இருந்தாலும் இப்படி கட்டை ஒரு மீசி வச்சுட்டு குட்டையா இந்த பையன் என்ன நம்ம பையன் தானேப்பா, உள்ளூர் மாடு விலை போகாது. அப்போ ஒருத்தர் சொன்னார், ஒரு அருள் தந்தை உட்காந்துக்கிட்டு, அதையே ஹைட் வெயிட் ஒயிட்டா இருக்கணும், அப்பதான் பேக்காப்பாங்கிறப்பல. ஹைட்டா இருக்கணுமா, நல்லா வெயிட்டா இருக்கணுமா, ஒயிட்டா இருக்கணுமா, அப்பதான் அவன் உண்மைன்னு நம்புவானா. இதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம தீ குளிச்சு வெந்தா வர முடியும். நிலைமை அப்படி இவனுக்கு. அடுத்தவன் சொல்லணும். இந்த கருப்பட்டி கரும்புல இருந்து இந்த வெள்ளை கருப்பட்டி அவனுக்கு பிரச்சனை, கருப்பா இருக்குல்ல, கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தான், கருப்பா இருக்கு. கை குத்தல் அரிசி ஒரு கருப்பா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப கருப்பட்டி கருப்பா இருக்கு, பனையில இருந்து வரலாம் கொஞ்சம் பழுப்பா அழுக்கா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? அவன் கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தானே, இதை போய் குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப எதை குடிக்கிறதுனா பொன்னிறத்துல ஒண்ணு விரிச்சு வச்சான், பூரின்னா சப்பாத்தின்னா. என் ஊர்ல அரிசி விலையும் கேழ்வரகு விலையும் வரகு விலையும் இந்த கோதுமை கருமா விளையாது. அப்ப பல்ல விலைக்கிட்டு பசியோட வாயை பொழந்துக்கிட்டு இருந்தா அவன் வேற ஊர்ல இருந்து வரணும். என் பொருளாதாரம் அங்க போயிட்டுது. பனை ஏறுறத கேவலமா பார்த்தான், பனை ஏறுறத. இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது, சரி ஏற்போம். உங்க டாஸ்மார்க்கில் விற்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா, கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை. நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்லுவான். நீங்க வேணா பாருங்க, நீங்க ஒரு விருந்துக்கே போங்க, சாப்பிடுங்க, சாப்பிடும்போது எனக்கு போதும், எவ்வளவு சுவையான சாப்பாடா இருந்தாலும் போதும். அதே மாதிரி அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான், மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வரை குடிச்சிட்டு தான் இருப்பான். ஆனா கல்லு 2 லிட்டரை கொடு, 2 செம்பு, எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், 2 போத்தலை குடி போதும்ன்றான். நீ உலகத்திலேயே கல்லை குடிக்கிற மட்டும்தான் போதும்ன்றான். கல் உணவின் ஒரு பகுதி. அதை குடிச்சு செத்தவன் தாலி அறுத்த பொம்பளை, வாழ்வை இழந்த பொம்பளை ஒருத்தி சொல்லுவான், 10 நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சோம் தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளைக்கார மாதிரி ஆயிடுவேன். உண்மையா இல்லையா? உண்மையில மினுமினுப்பா இருக்கேன். அப்படியே என்னையா மச்சான், ஏய் என்னையா ஒத்தப்பன கல்லு இருக்க, ஆள் தூக்கலா இருக்கியா, தோல்லாம் மினுமினுக்குதியா. எங்க அண்ணன் சிரிக்கிறாப்புல. நாங்க போட்டு அடிச்சுட்டேன். நான்லாம் சொல்றதுக்கு வெக்கப்படல. நானே எங்க அண்ணன் ரவி வந்திருக்கு வரல, காலேஜ் இளையாங்குடி கல்லூரியில படிக்கிறோம், ஜெயரிஷன் கல்லூரியில படிச்சு எங்களுக்கு வேலையே எங்க பாருங்க, உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான். கல்லு இந்த ஒரு கல்லூரி வாசல்ல கல்லு கடை. எங்க வாத்தியார் நடராஜ், எங்களோட விளையாட்டு வாத்தியார், அவருடைய அப்பா அப்படியே இந்த பாருங்க, ஒரு மண்ணில் காலை இது வெட்டி காலுக்குள்ள இப்படி காலை உள்ள விட்டு தரையிலே நாற்காலி மாதிரி இப்படி உட்காந்துக்குருவாடு. பானை இப்படி இருக்கும். வகுப்புக்கு போகும்போது ஒரு செம்பு நல்லா கவனிச்சுக்கணும். போய் அவங்க வாத்தியாரோட பேசிக்கிட்டு இருக்கிறது அவருக்கு தெரியும், போட்டாங்க அந்த கல்லு கடை. அப்புறம் திருப்பி படத்துக்கு பரமக்குடி ரவி சண்முகா தேருக்கு போகும்போது ஒரு செம்பு பரோட்டா கறி போடுறது, கபடி விளையாடுறது, இப்படியே இருப்பான். அப்போ இங்கே கல்லூரி விட்டு போகும்போது எங்கள் சூடாக இளையாங்குள்ள சாலையில் வடை போடுவோம், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நான் எங்கள் அண்ணனும். போனோன்னே ஒரு தம்பி கல் இறங்குவான். இங்கே பாருங்க, இந்த பனையில் இறங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில் ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்போம். அந்த பனையில் இறக்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். 13 பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான். அவன் அருவாப்பட்டியை கல் வச்சுட்டு குடுவேறி வச்சுட்டு காலில் விழுந்துட்டான். ஏண்டா டேய், நீங்க படிக்கிறவங்களா, ஏடா உங்க கணக்கு, ஒரு சொட்டு கல்லு கூட எனக்கு வைக்காம 13 பனையமாடா பாவியலா குடிப்பிய. அந்த அளவுக்கு காலைல குடிச்சிட்டு அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு ராஜ வாழ்க்கை. அதை அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். போதையின் பாதையில் செல்லாதீர்கள், உங்கள் அப்பா சொல்லுகிறேன், உங்கள் அப்பா சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள், செல்லாதீர்கள். எப்படி இருக்கு பாருங்க. வியாபாரி யாரு, கடை முதலாளி யாரு? நான் தான், நான் தான். அவர் தர்றாரு, இந்த அரசு ஏதோ கோச்சுக்கிறோம்னு. 87ல இருந்து இந்த அரசுன்னு, இந்த அரசுன்னு தான். இந்த அரசு 2016 தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் வந்தால் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கடையெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு. என்னங்க நீங்க மூடு, நீங்களே இப்ப ஒண்ணு இல்லைன்னா இப்படி கேட்டீங்கன்னா வாயை மூடிடுவோம்னு மூடிட்டு போயிருது. சொரக்காய் எப்படி இருக்கும்? குடுவை தயாரிக்கிற மாதிரி நம்ம சொரக்காய். இப்ப நீ பாண்டியன் இந்த அந்த பனையேறி இடுப்புல போட்டிருக்க குடுவை எங்கேயாவது நீங்க சொரக்காய் இப்படி விளையுதா? நீங்க எங்க நாங்கெல்லாம் விளைஞ்சு வரும்போது ஒரு காயை நாம விதை பொறுக்கு விதை மரபினர், பொறுக்கு விதை மரபினர். நாம் எப்படி பொறுக்கு விதை மதன்னு இருப்பாரு. இப்ப தோட்டத்துல கத்தரிக்காய் விளைய வச்சிருப்போம். அதுல சிறப்பா பெருசா காய்க்கிற கத்தரிக்காயை பார்த்து அதை விதைக்கின்னு ஒரு துணியை கட்டி விட்டுருவோம். மறந்து கூட பறிக்க மாட்டோம். முருங்கைக்காய் புடலங்காயில விதைக்கின்னு ஒரு துணி அப்படி கட்டி விடுவோம். விதைக்கு கட்டி இருக்குது அப்படிங்கிற சாதாரணமா எல்லாருக்கும் தெரியும். அந்த விதை வீரியமானதா அதை வச்சிருவோம். மிளகாயும் அப்படித்தான். அதே மாதிரி மாடு, நீ ஜல்லிக்கட்டு மாடு, இந்த கிடா சண்டை சேவல் சண்டையெல்லாம் விடுறது எதுக்குன்னு நினைக்கிற? கிடாயம் கிடாயம் மோத விட்ட பரம்பரை. ஏன் மோத விட்டான்? அது வேடிக்கை அல்ல, விளையாட்டல்ல. அதுல வென்ற கிடாய் இனப்பெருக்கத்துக்கு இருக்கும், தோற்ற கிடாய் கரியாயிரும். சேவல் சண்டை, வென்ற சேவல் உயிரோட இருக்கும் இனப்பெருக்கத்துக்கு, தோற்ற சேவல் குழம்புல குழம்பா அடுப்புல கொதிக்கும். அப்போ ஆடு மாடு கோழியில் கூட வீரத்தை கடத்தின பரம்பரையில் வந்த மரபு தமிழன் மரபு என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. சும்மா ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நாள் கூட்டி இதே இடத்துல கூட்டத்தை போட்டு கல்லறக்க அனுமதி கொடு, கல்லறக்க அனுமதி கொடு, கல்லறக்கு எங்க ஊர்ல கல்லறக்குன்னு என் சொந்தக்காரனை பிடிச்சிட்டு போயிட்டாப்ல. நான் எங்க அண்ணனை கூப்பிட்டேன், வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போம்னு. என் ஊர் திசை பக்கம் போனீங்கன்னா ஸ்டேஷன் இருக்காது, பேத்தெரிஞ்சிருவேன்ட்டேன்.
இது வேலை சேட்டை. பக்கத்துல இருக்க டாஸ்மார்க் குடிச்சிட்டு தாலி ஏத்துட்டு போறான், கொலையை வெட்டிட்டு கழுத்தை வெட்டி கொன்னுட்டு போறான். அதை தடுக்க துப்பு இல்லை. இந்த மாதிரி ஒரு அரசு எங்கேயாவது பாரியா? நீ குடிக்க போகும்போது கார்ல போகலாம், குடிச்சிட்டு கார் ஓட்டி வரக்கூடாது. குடிச்சிட்டு கார் ஓட்டி போகக்கூடாது. ஓரத்துல நின்னுக்கிட்டு இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஊது ஊது, 1000 ரூபா 1000 ரூபா பெனால்ட்டி. இதெல்லாம் நல்லா ஊதுவான். உள்ள தீவிரவாதி இந்த சுடும்போது வேடிக்கை பார்த்துட்டு நின்றுவான். இதெல்லாம் பரீட்சை எழுத போற நம்ம பிள்ளைய மூக்குத்தியில விட்டு கொண்டு வந்து மூக்குத்தியில கொண்டு போகும்னு நினைப்பாப்பா. மூக்குத்தியில அவ்வளவு பெர்ஃபெக்ஷன், மூக்குத்திக்குள்ள கூட விட்டு கொண்டு விட மாட்டான். தீவிரவாதி பார்டர்ல பரீட்சை எழுத போற பிள்ளைய சோதிக்கிறவன் பயங்கரவாதியை உள்ள விட்டான். அவன் துப்பாக்கி எப்படி கொண்டாந்தான் தெரியாது. எப்படிப்பட்ட ஆள்கள் பாத்துக்க. பாண்டியன் சொல்ற மாதிரி ஒரே ஒரு சமூகம் மட்டும் பணையறது இல்லடா. இங்க முடி வெட்டுறவன்லாம் இந்த சமூகம் நினைச்சிருக்கான். அமெரிக்கால முடி வெட்டுறவன் உன் சமூகம் இல்ல. இங்க நாங்க ஆடு மாடு மேய்க்கிறவன்லாம் கோனார் நினைச்சிருக்கான். அமெரிக்காலையும் ஆஸ்திரேலியாலையும் ஆடு மாடு மேய்க்கிறான்டா, அவன் ஆள் இல்ல. இவன் ஒண்ணே நினைச்சிருக்கான், அப்படிதான் நினைச்சிருக்கான். ஏசுநாதர் வந்து எங்கால் கோனார் நினைச்சிருக்கான், ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம ஆளு. இங்க யாதவன்னு போட்டா லாலு பிரசாத் முலாயம் சிங் யாதவும் அவன் ஆடு மாடு மேய்க்கிறான், நாங்களும் மேய்க்கிறோம். நாங்க அவன் யாதவன், நாங்க கோன். புரியுதா உங்களுக்கு? நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னா அவன் அரேபியன், அவன் உருது, நான் தமிழன். ஒரு இறையை ஏற்று நபி மொழியை ஏற்று அதை வழியா ஏற்று பின்பற்றிருக்கோம், அவ்வளவுதான். என்னமோ சொல்றாரு அப்படின்ட்டு. இவர் இந்த செருப்பை புதுசா ஏசி ரூம்ல இருந்து வாங்கி மாட்டிட்டு வருவாப்ல. கார் 2 கோடி வந்து இறங்குவாப்ல. ரோட்ல முருங்கக்காய் கத்திரிக்காய். அம்மா இந்த செருப்பு 1500 ரூபா அப்படியே வாங்கிடுவாப்ல. 5 ரூபா குறைக்க மாட்டாப்ல. இங்க வந்து கீரை கட்டு வளவை 5 ரூபாய்ங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க. 4 ரூபா கொடுக்குறேன். ஏன்? பாவப்பட்டவன் இவன்கிட்ட பேரம் பேசிட்டு இருப்பான். பேரம் பேசி வாங்கி இந்த கத்தரிக்காயை வாங்கி கார்ல ஏறி போவாப்ல. போய் வாசப்படியில 5000 ரூபாய் வாங்கினார்ல செருப்பு, அதை வாசல்ல விட்டுருவாப்ல. இந்த ரோட்ல கிடந்துச்சுல்ல, இதை அங்க கொண்டு சமையலறை உண்டி கழுவி சாப்பிட்டு உள்ள போட்டு வயிறு வாழ்வாப்ல. எப்படி வேதியில கிடக்க வேண்டியது குளிர் விட்டப்பட்டதுக்குள்ள குளிர் அங்க இருக்க வேண்டிய இடத்து ரோட்ல கிடக்குது. அப்படித்தான் உழைக்கும் மக்கள் எல்லாம், வேளாண் பெருங்குடி மக்கள் எல்லாம் ரோட்ல கிடக்குறான். அதே இங்க கடையில வெள்ளை சக்கரை பேன், நாட்டு சர்க்கரை கருப்பட்டி கரும்பில் இருந்த வர வெள்ளம் தான் விநியோகிக்கப்படும். நான் வர்றதுக்கு முன்னாடி ரேஷன் கடையை மூடிடுவான். முன்னாடி ரேஷன் கடையில அரிசி பருப்பு போட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப இல்ல, கொஞ்ச நாள்ல ரேஷன் கடையே இங்க இல்லைன்னு வரும். ரேஷன்ல அரிசி தான் இல்ல, மண்ணெண்ணெய் இல்ல, அப்புறம் கடையே இல்ல. நாங்கள் வரும்போது குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடின்னு நிறுவி அரசே கொடுக்கும். அப்படி இல்ல வெள்ளை சக்கரை தான் நான் சாப்பிடுவேன்னா சாகிறதுன்னு ஆயிடுச்சு, அதிகமா வரி கட்டிட்டு சான்னு ரெட்டிப்பு வரியை போட்டு விட்டுருவேன். நீ கொழுப்படுத்து சாகிறதுன்னு முடிவுன்ட்டா கூட எனக்கு வரியை கட்டிட்டு செத்துப்போ. பிள்ளைகள் நாங்கெல்லாம் வந்த பிறகு இங்கே கருப்பட்டி காஃபி கிடைக்கும்னு எழுதிக்கிறான்.
அது கருப்பட்டி உடைச்சு போடும்போது நீ பாத்தியா? பாத்தியா? நீ ஆவின் பால் குடிக்கிற அவன்கிட்ட விற்கிறவன்ட்ட ஆ எங்க இருக்குன்னு கேட்டியா? முன்னாடிலாம் மாட்டு மடுவை போட்டிருந்தான் ஆவின் பொட்டலத்துல. இப்ப இந்த பக்கம் கருணாநிதி ஐயா படம், இங்க ஸ்டாலின் படம். நான் கேட்டேன், ஓ பால் மாட்டு மடுல இருந்து வரலையா, இங்க இருந்தா வருதா? அதை ஒருத்தனும் கேட்கல. அதுக்கு ஏய் சந்தை இருந்தா தட்டி பாருவான் ஆவின் பொட்டலத்துல. வேலைங்க என்ன தேவைன்னு. இது ஒரு கூட்டம். உங்கள் மகன் அதிகாரத்துக்கு வந்தவர் ரோட்ல நொங்கு இளநீர் எவனும் விற்க முடியாது. கடை கட்டி கொடுத்துருவேன் நானே. கடை இங்க பேர் கடைனா பில்டிங் சென்ட்ரிங்லாம் கிடையாது ராஜா. தகர பெரிய பெரிய தொழிற்சாலையில தகர சீட்ல தான் நடக்குது. கட்டி அங்கேயே அங்கே உட்கார்ந்து விற்கணும். நீ நொங்கு வேணுமா, இளநீர் சர்பத்து வேணுமா, நொங்கு சர்பத்து வேணுமா, பதநீர் வேணுமா, என்ன வேணும், போடா போடா. அங்க நகை வேணும், ஜாய் அலுக்காஸ் ஜா சொலுக்காசுக்கு போக தெரியுது இல்ல, போடா. இளநீர் வேணா அங்கே போய் குடிடா, நொங்கு வேணா அங்கே போய் குடி. எங்க ஆளு வெயில்ல செருப்பு குளிர் ஊட்டப்பட்ட ஏசி அறையில் இருக்கு. கத்தரிக்காய் வெண்டைக்காய் முருங்காய் சொரக்காய் நொங்கு இளநீர் ரோட்ல கிடக்கு. உருப்படுமாடா இந்த நாடு, உருப்படுமாடா? இவெல்லாம் விவசாயம் பண்ணுவான். இவெல்லாம் ஐயோ பெரியார் மட்டும் இல்லைன்னா நல்லா விவசாயம் பார்த்திருப்பேன். நல்ல வேளை அந்த ஆள் வராமலே இருந்திருந்தா பல பேர் விவசாயம் பார்த்திருப்பான் இருக்கு. இவன் சொல்றது பெரியார் மட்டும் இல்லை நல்லா விவசாயம் இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்புறம் வீட்டுல போய் என்ன திம்ப, மண்ணள்ளி திம்பியா? உங்களுக்கு கேவலமா போச்சு. என்ன வேளாண்மை செய்யறது? எந்த புரிதலும் இல்லை. திருப்பி திருப்பி துன்பத்தை தந்தவனுக்கே அதிகாரத்தை கொடுத்து மறுபடியும் துன்பத்தை பெறுது. அவனுக்கு இன்பம், நமக்கு துன்பம். அவன் தான் செய்ய மாட்டான்னு தெரியுத, அப்புறம் ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு போடணும்? என்னை வரவேற்க வரும்போது பனையிலே பின்னி ஒரு பூங்கொத்து போல கொடுத்து ஒரு தங்கை வரவேற்றாங்க. நாங்க பொதுவாக பூங்கொத்து வாங்குறது இல்லை, பூ எனக்காக பூக்கிறது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். இறந்து போனவனுக்கு போடலாம், சாமிக்கு போடலாம். இறந்தவன் சாமிக்கு இணையாயிடலாம். நீ என்னத்தை கிழிச்சிட்டாயின்னு உனக்கு மாலை போட்டு வரவேற்கணும். நாங்க என்ன பண்ணிவிட்ட சொல்லு? அது பூச்சி, வண்ணத்து பூச்சி, வண்டுகளினுடைய உணவு. அதை புடுங்கி இவருக்கு போட்டணும், மாலையா போட்டணும். இன்னும் சில கொடுமைகள், பெரிய பெரிய தலைவர்கள் வரும்போது கார் சக்கரத்துக்கு பூ போட்டு வரவேற்றதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இருக்கு, இன்னும் காட்சியா இருக்கு. அதனால நாங்க மாலைகள் வாங்குறது இல்லை, துண்டுகள் போடுறதில்ல. துண்டை போட்டு போட்டு தான் எங்களை துண்டாக்கி போட்டு விட்டான். மாலை போடுற அளவுக்கு எங்க தோள்கள் வெற்றி தோள்கள் இல்லை. நான் கூட சொன்னேன், நீங்கெல்லாம் கல் இறக்கும் போது தானே பிரச்சனையா இருக்கு. நானே ஒரு தடவை நான் ஏறி கல்லை இறக்குறேன், இந்த காவல்துறை என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னோடனே எங்க அன்னைங்கெல்லாம், தம்பி நம்ம எல்லாருமே சேர்ந்து அருவாப்பெட்டி கட்டிக்கிட்டு ஏறுவோம் ஒரு தடவை அப்படின்னு. இப்ப நான் அப்ப சொன்னேன், பாண்டி பாண்டி பெரிய பனையா காட்டிடாத, எனக்கு இப்ப பயிற்சி இல்லை, தொடர்ச்சி இல்லை, சின்னதா ஒரு பனையை காட்டு, நம்ம அறிவிச்சு சோறுட்டி சீமான் பனை ஏறி கல் இறக்குகிறார். இப்ப இவ்வளவு பேர் நீங்க இருக்கீல்ல, இவ்வளவு பேர் போலீஸா இருப்பான், நீ ஒரு தடவை பாரு நடக்குதா.
நான் அகில இந்திய செய்தியாக்கல, நீ பார்த்தேரு ஒரு நாள் வந்து கல் இந்த ஓயறதுக்குள்ள வந்து நானே கட்டிக்கிட்டு ஏறி ஏதாவது ஒரு பனையில இறக்கி, நான் மட்டும் இல்ல என்னோட நிறைய என் தம்பி தங்கச்சி எல்லாம் ஏறுவோம் நின்ட்டாப்ல. நான் கூட அன்னைக்கு ஒரு தங்கச்சி இறக்கி பேசுனதை என் ஸ்டேட்டஸ்ல தன் படத்துல வச்சிருந்தேன், பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது செய்யாது. இப்ப நாங்களே ஏரி கல்லிறக்கிற போராட்டத்தை அடுத்து விரைவில் செய்ய இருக்கிறோம். இப்ப அடுத்து ஆடு மாடுகளின் மாநாடு நடத்த இருக்கிறேன். ஆடு மாடுகளின் மாநாடு தென் மாவட்டத்தில் தேனியை மையப்படுத்தி, அது என்ன மாடு ஆடுகளின் மாநாடுன்னு ஒரு தடவை பாரு, மாடு ஆடுகளும் எப்படி மாநாடு போடுதுன்னு ஒரு தடவை பாரு. இந்த மாடு ஆடுகளின் மனச்சான்றாக உங்கள் மகன் நானே பேசுவேன். அப்பவாது இந்த உனக்கு மான ரோச சூடு சரண வருதான்னு பார்ப்போம். என் மனைவி கிட்ட சொன்னேன், ஏங்க உங்களால முடியாதுங்க, இப்பெல்லாம் பயிற்சி இல்லைங்கன்னு. 2 நாள் வந்து பயிற்சி எடுத்தாவது ஏறிடுறதுன்னு முடிவு எடுத்துருக்கேன். அடுத்து உறுதியா பணம் இறக்கி செய்யறது. இதுல ஒன்றும் இழிவில்லை. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு.